அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக யோக சித்தர் ரா தர்மா சுவாமிகளின் அன்பான வணக்கம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி போயிட்டாங்க. அந்த பாட்டு விளக்கம் செய்முறை பயிற்சியை நேரடியாக கற்றுத்தருவதுதான் ஆதி பிரணவ வாசியோக சிறப்பம்சமாகும். சிவவாக்கிய 213வது பாட்டு. அள்ளி நீரை இட்டதேது அங்கையில் குலைத்ததேது, மெல்லவே மினுமினவென்று விளம்புகின்ற மூடர்கள் கள்ள வேடம் இட்டதேது இக்கண்ணை மூடி விட்டதேது, மெல்லவே குருக்களே விளம்பியீர் விளம்பியீர் விளம்புறீர் விளம்புறீங்கிறார். அதாவது நீங்கள் தண்ணி எடுத்து விபூதியில் தண்ணி எடுத்து குழம்பி பூசிக்கிறீங்களே, பூசிக்கிட்டு மந்திரம் சொல்கிறீங்களே மூடர்களே, உங்கள் உடம்புக்குள்ள இறைவன் கள்ளத்தனமாக இருக்கிறார். அது தெரியாமல் நீங்கள் கண்ணு மூடிடுது. உயிர் முடிஞ்ச என்னவோ, உயிர் போயிடுச்சுன்னாவோ கண்ணு மூடிடும். அப்போ எதனால் கண்ணு மூடுது என்ற குருட்ட கேட்டு அறிஞ்சிக்க, குருக்களை சொல்லுங்கள், குருட்டுக்கு அறிஞ்சிக்கன்னு சொல்கிறார். எதனால் கண்ணு மூடுது அப்படிங்கிறார். என்னதான் நீங்கள் செஞ்சாலும் கண் ஏன் மூடுது மெல்ல குருக்களே அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது எதை வச்சு சொன்னார் அப்படின்னா, அப்பாவோட உயிரணு அம்மாவோட கர்ப்பப்பையில் எந்த வேகத்தில் செல்கிறதோ அந்த வேகத்தினால மனித ஆயுசை கணிக்கிறாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் 80 வயசு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு நாள் உயிர் வாழ்வதற்கு 21,000 மூச்சு விட்டாகணும். அப்படி 85 கணக்கு போட்டோம்னா 66 கோடியே 9,60,000 மூச்சு. அப்போ இந்த ஆத்மா உயிரினமும் ஆதியில் இருக்குது. உங்கள் மூச்சு அளவு முடிஞ்சவுடன் உடம்பு அழியுதா மூச்சு அழியுதா அப்படின்னு கணக்கு போட்டு பாருங்க. உங்கள் மூச்சு செத்து போனால் உடம்பு செத்து போயிடும். அப்போ மூச்சு தான் உடம்புல சாகுது. மூச்சு உடம்பு செத்த மூச்சு முடிஞ்சவுடன் உடம்பு சாகுது, கண் மூடுது. தாயினித்த கர்ப்பம் உள்ளே இருக்கிற வரையிலும் தொப்புள் கொடியிலே தலை வச்சு உள் சுவாசம் தானாக ஓடுச்சு. அப்போ கண்ணு ரெண்டு மூடி இருக்குது, காது ரெண்டு மூடி இருக்குது, யூரின் மலைப்பை மூக்கு வாய் துவாரம் எல்லாம் அடைச்சிருக்குது. 10ஆம் வாசம் மூச்சு ஓடிட்டு இருக்குது, தானாக ஓடுது. குழந்தை பிறந்து விழுத்த போல அடுத்து முடிச்சு போட்டவுடன் கண்ணு ரெண்டு இந்த 9 ஓட்டை ஓப்பன் ஆயிடுச்சு. கடைசி என்ன ஆயிரும்? அந்த கடைசி மூச்சு முடியும் பொழுது கண் மூடுகிறது. அந்த கண் மூடுகுதுல்ல, மெல்லவே கண் மூடி விட்டதே. ஏன் கண்ணு மூடுதுங்கிறாரு? உங்கள் மூச்சு முடிஞ்சவுடன், நல்லா கவனிங்க, மூச்சு முடிஞ்சவுடன் கண் மூடப்படுகிறது. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, ஆதி இருக்கிற ஆத்மா மூளையில் கொஞ்சம் என்ன இழுத்துக்கிட்டு உடம்பு விட்டு வெளியே வருகிறது. அப்போ அந்த மூளையில் கொஞ்ச என்ன பதிவுக்காக நிச்சயமாக நீங்கள் அடுத்த பொறுப்பு எடுத்தாகணும். இந்த மூலையில் பதிஞ்ச என்ன பதிவில் நீங்கள் செய்த பாவ புண்ணியம் அதில் பதிஞ்சிருக்கு. அடுத்த ஜென்மத்தில் சாப பாவ தோஷமாக கலத்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், பூர்வ தோஷம், சத்துரு தோஷம், பித்ரு தோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், அதே அடுத்தது என்ன தோஷமாக இருக்குது அதெல்லாம் காமிக்குது. நாகசப்ப தோஷம், செவ்வாய் தோஷமாக காமிக்குது. ஆச்சுங்களா? இப்போது நாம் ஆதி பிரணவ வாசியம் மூலமாக நாம் பயிற்சி பண்ணும் பொழுது, கண்ணை மூடி பயிற்சி பொழுது ஆதி இருக்கிற ஆத்மா பரமாத்மா இணைஞ்சு மேலே சென்று விடும் அடுத்த பிறப்பில். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்லியிருக்கிறாரு. சிவவாக்கியர் சொல்ல பாடலோட விளக்கத்தை கூறி அதை செய்முறை பயிற்சியாக ஆதி பிரண வாசி வித்தியில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.